ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்திற்கு அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து ஆக வேண்டும் என்பதுதான் மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கு எது தேவையோ அது நிறைவேறிய வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு என்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கு என்று இல்லாதது ஒருபோதும் உன்னை வந்து சேராது. நீ எவ்வளவு போராடினாலும் உனக்காக எழுதப்படாதது நிச்சயம் உன்னை வந்து சேராது. எனவே உன்னை விட்டு விலகியதையும் உன்னை விட்டு சென்றதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. நீ மற்றவர்களின் மீது எந்த அளவிற்கு பணிவாக இருக்கின்றாயோ அதே அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதுதான் தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். செயல்களிலோ வீணடிக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ விளைவிக்காதே. உன்னுடைய வேலைகளை நீயே செய்து கொள். மற்றவர்கள் எனக்காக இது செய்வார்கள் என்று அவர்களை நம்பி உன் நேரத்தையும் காலத்தையும் நீ செலவிடாதே. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே விழுந்தாலும் சரி, உனக்கு இன்றும் வாய்ப்பு இருக்கின்றது. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனிதாகவே அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. அப்பா உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.